அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ கொள்ள போலாம் வீடியோவும் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஒவ்வொரு விஷயத்திலையும் தோற்று தோற்று தான் என்னைக்காவது நமக்கு வெற்றி கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போது இந்த காலகட்டத்துல அதாவது தமிழ் புத்தாண்டுல முதல் தினத்திலேயே உங்களுக்கு சூரிய பகவான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போறார் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறார் உங்க ராசியிலேயே சூரியன் வந்து உச்சமாக போறார் அதுவும் தனிச்சு இல்ல குரு பகவானோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறத அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவகிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நவகிரக நாயகன் சூரிய பகவான் உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதி உங்க ராசியிலேயே வந்து அமர்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு தான் சொல்லணும் அதுவும் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்ய போறார் இந்த உச்ச சூரியனால இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த பாரங்கள் அனைத்தும் குறையும் புண்பட்ட மனத்துக்கு ஒரு மருந்து போடக்கூடிய ஒரு விஷயமா சூரிய பகவான் நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போறார் இருளில் மூழ்கி இருந்த உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்ச சூரிய பகவான் கொண்டு வர போறான் இந்த சூரியனால உச்ச சூரியனால இதுவரைக்கும் உங்களுக்கு இல்லாத அளவுக்கு புத்துணர்ச்சி செவ்வாய ராசி அதிபதியா கொண்டே பலமிழந்த நிலையில தான் இருந்தீங்க ஆனா அந்த கடந்த கால முடக்கங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஆண்டா இந்த ஆண்டின் உங்களுக்கு இருக்க போகுது இதுவரைக்கும் உங்களுக்கு தேங்கி இருந்த அந்த கடந்த கால விஷயங்கள் அனைத்தும் சரியாகும் வேலைகள் எல்லாம் கூட சில விஷயங்கள் சில வேலைகளை நீங்க கிடப்பில போட்டிருப்பீங்க முடிக்க முடியாம பாதியிலெல்லாம் விட்டுருப்பீங்க அந்த பணிகளை எல்லாம் எடுத்து செஞ்சு அந்த முடக்க நிலை அனைத்தும் சரி செய்து மிகப்பெரிய முன்னேற்ற பாதையில உங்க வாழ்க்கை இனி வரும் காலகட்டத்துல போது இந்த சூரிய உச்ச பயிற்சியினால இந்த முப்பது நாட்களுக்கு நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மேஷராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல தோற்ற அனைத்து விஷயங்களிலும் இந்த காலகட்டத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும் கோச்சார ரீதியா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் காரணத்தினால இந்த முப்பது நாட்களுக்கு நீங்க என்ன விஷயங்கள் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல செய்யணும் நினைச்சீங்களோ அந்த அனைத்து விஷயங்களையும் எடுத்து செய்யுங்க தொட்ட காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த ஆண்டு அதாவது தமிழ் புத்தாண்டின் முதல் தினத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சூரியன் கொடுக்கிறது பெரிய வரம்னே சொல்லலாம் இனிமே நீங்க பெறக்கூடிய

ஏழாம் இடத்துக்கு ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்குது உச்ச சூரியனுடைய பார்வை பஞ்சமாதிபதியுடைய பார்வையும் கிடைக்குது ஒட்டு மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாட்களாக வரும் முப்பது நாட்கள் உங்களுக்கு இருக்க போது மேஷராசி அன்பர்கள் இதுவரைக்கும் தேங்கிய நிலையில் இருந்தீங்க இல்லையா இனி வரும் காலகட்டத்தில் இந்த முப்பது நாட்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக நீங்கள் இருக்க போறீங்க வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைக்கும் நீண்ட காலமா ஒரு சிலர் வேலைக்கு நிறைய அப்ளிகேஷன் போட்டு போட்டு ரிஜெக்ட் ஆகி மன விரக்திலேயே இருந்திருப்பீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போது வேலை புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும் ஐந்தாம் இடம் பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்து அதிபதியே உச்சமடைகிறார் வேற என்ன வேணும் நீண்ட காலமாக பதவி உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் வேலையில் ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கல நீங்கள் எவ்வளோதான் சூப்பராக ஒர்க் பண்ணியுமே உங்களை பெருசா புகழேனா கூட பரவாயில்ல ஆனா உங்க மேல நிறைய குறை சொல்லியிருப்பாங்க இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்க தான் காரணம்னு கை காட்டி விட்ருப்பாங்க இல்லையா செய்யாத தப்புக்கெல்லாம் உங்க மேல வழி சொல்ல சொல்லிருப்பாங்க இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாற போகுது பதவி உயர்வு தொண்ணூத்தொன்பது சதவீதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு சூரியன் ஒளி பொருந்திய கிரகம் உங்கள் ராசியில உச்சமாகும் காரணத்தினால நல்ல நிர்வாக திறமை உங்களுக்கு இருக்கும் லீடர்ஷிப் குவாலிட்டி வரும் நிறைய பேரை மேனேஜ் பண்ணக்கூடியவங்க ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் சமுதாயத்தில் இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காதவங்க கூட உங்கள் பேச்சை இனி வரும் காலகட்டத்தில் கேட்பாங்க உங்கள் பேச்சிலேயே ஒரு கம்பீரங்கிறது இருக்கும் ஒரு தெளிவு இருக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்கள் நன்னடத்தினால நிறைய பேர்கிட்ட நீங்கள் நல்ல பெயர் எடுப்பீங்க ஒரு சிலர் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் புதுசா நிறைய ஆஃபர்ஸ் உங்களை தேடி வரும் உங்க தலைமை பண்பு மற்றவங்களால பாராட்டப்படும் உங்க திறமைகள் இந்த காலகட்டத்துல அங்கீகரிக்கப்படும் ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம் குழந்தை ஸ்தானாதிபதியே உங்க ராசியில உச்சமாகிறார் இன்னொன்னு இந்த குழந்தை ஸ்தானத்தை ஐந்தாம் பாவகத்தை உங்க ராசியிலேயே இருந்து குருவும் பார்க்கிறார் அப்போ நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது இனிமே உங்களுக்கு மிகப்பெரிய கவலையா இருக்காது இதுவரைக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸில் தோற்ற அனைத்து மேஷராசி அந்த மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு நீங்க கொண்டு போக போறீங்க சித்திரை ஒன்றாம் தேதி முதல் முப்பது நாளுக்குள்ள நிச்சயமாக புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்ல ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் புதிய கிளை ஆரம்பிப்பீங்க இன்னொரு ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அம்சத்தில் கொடுக்கும் உலகத்தில் சூரியன் வந்தால் இருள் அகலும் அதே மாதிரி ராசி உங்க ராசிலேயே உச்சமாக போறார் அப்போ நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்கு நீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்கனாலும் ஒரு வேலை கிடைக்கல அரசு உத்தியோகம் கிடைக்கலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு துறைகள்ல இருக்கவங்களுக்கு ஏற்கனவே அரசு துறைகள்ல அரசாங்க வேலை பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உயர் பதவி கிடைக்கும் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தேடி வர போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சூரிய பகவானானு கிடைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் திடீர் பண வரவு எதிர்பாராத பொருள் வரவு இருக்கும் ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் இந்த காலகட்ட எடுத்து அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும் அரசியல்ல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் நீங்க இருந்த நிலையிலிருந்து இருந்து ஒரு முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் நீங்க இப்போ என்ன ஸ்டேஜ்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பா நீங்க மேலே போவீங்க உயர் பதவி நிறைய தெருக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை எல்லா தரப்பினருக்கும் நீங்க என்ன வேலை பார்க்கறீங்கன்னாலும் சரி நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்கன்னாலும் சரி எல்லா தரப்புல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல மாற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் உண்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பா மேஷராசி இந்த ஒரு மாத காலகட்டம் செயல்பட போறீங்க இதுவரைக்கும் இருந்த திருமண தடைகள் இந்த காலகட்டத்தில் அகலும் கலத்திர ஸ்தானத்தை குருவும் உச்ச சூரியனும் பார்க்கறாங்க காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ காதல் திருமணம் நிறைய ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை வரும் காதல்ல இருக்கவங்களுக்கு உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம கவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் வாங்கி காதலில் அடுத்த ஒரு படியா கல்யாணத்துக்கு போகக்கூடிய அமைப்பை திருமண பாக்கியம் நூறு சதவீதம் மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு மேஷராசி என்பர்களுக்கு இது ஒரு புனிதமான காலம் ஒரு பாக்கியம் பெறக்கூடிய காலம் இந்த மாதம் கூடுதல் சிறப்பாமைய நீங்க சிவ வழிபாடு செய்யறதுனாலும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதனாலையும் எட்ட முடியாத உயரத்தையும் நீங்க எட்ட முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு நீங்க உங்களை